நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். டெல்லியில் பார்லிமெண்ட் மைய மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் 75ஆம் ஆண்டு தினத்தை ஒட்டி சிறப்பு நாணயத்தை ஜனாதிபதி திரௌபதி முர்மு வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி, துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர், லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லா, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் மற்றும் பாஜக தேசிய தலைவர் நட்டா ஆகியோர் கலந்து கொண்டனர். டிஜிட்டல் இந்தியா திட்டத்தில் பொதுவான அடையாள ஆவணமாக பான் கார்டு அரசு துறைகள் அமைப்புகள் மேம்படுத்தும் நோக்கில் பான் கார்டுகள் மேம்படுத்தப்பட உள்ளன. பான் எண் வைத்திருப்பவர்கள் கட்டணமின்றி பான் 2.0விற்கு மேம்படுத்திக் கொள்ளலாம். புதிய பான் கார்டில் கூடுதல் பாதுகாப்பு மற்றும் செயலாக்கத்திற்கான பிரத்யேக QR குறியீடு இருக்கும். வரி செலுத்துவோர் பதிவு நடைமுறை முற்றிலும் மறுவடிவமாக இருக்கும். பான், டான், டின் ஆகிய அனைத்து எண்களும் ஒரே தளத்தில் ஒருங்கிணைக்கப்படும். புதிய பான் கார்டு இலவசமாக அரசு மாற்றி தரும். ஆந்திராவில் பயோ எரிபொருள் திட்டங்களில் 500 பயோகேஸ் ஆலை அமைக்க ரிலையன்ஸ் நிறுவனம் 65,000 கோடி ரூபாய் முதலீடு. ஆனால் தமிழகத்தில் எரிசக்தி, வேளாண் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து பயோ எரிபொருள் வாரியத்தை தமிழக அரசு அமைத்துள்ளது. இந்த வாரியத்தின் ஒருங்கிணைப்பு பணிகளை டெட்டா எனப்படும் எரிசக்தி மேம்பாட்டு முகமை மேற்கொள்கிறது. பயோ எரிபொருள் திட்டத்தில் தமிழகத்தை ஆந்திரா முந்தியது. வருவாய்த்துறை அலுவலர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து இரண்டாம் நாளாக திண்டுக்கல் கிழக்கு தாலுகா அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பில் பணி புறக்கணிப்பு போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 25 கடைகளில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். பல்வேறு கடைகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட நெகிழி மற்றும் பிளாஸ்டிக் டம்ளர்களை பறிமுதல் செய்தனர். மேலும் கெட்டுப்போன உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்து பெனாயில் ஊற்றி அளிக்கப்பட்டது. மேலும் காலாவதியான உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். ஹோட்டல்களிலும் அதிகாரிகள் குழுவினர் ஆய்வு செய்தனர். கோவை மேட்டுப்பாளையத்தில் 26/11/2024 அன்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது பிறந்த நாளை திமுக துணை பொதுச் செயலாளர், நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆர். ராசா அவர்கள், அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி அவர்கள், வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி தலைமையில் தலைமை செயற்குழு உறுப்பினர் TR Shanmugasundaram அவர்களின் ஏற்பாட்டில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அஷ்ரப் அலி அவர்கள், மேட்டுப்பாளையம் வடக்கு நகர செயலாளர் முகமது யூனிஸ் அவர்கள், தெற்கு நகர செயலாளர் முனுசாமி ஆகியோர் முன்னிலையில் மேட்டுப்பாளையம் ஈஸ்வரி அம்பாள் திருமண மண்டபத்தில் இரத்த தான முகாம் சிறப்பாக நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் திருமதி ஹரிபா பர்வீன் அஷ்ரப் அலி அவர்கள், துணைத் தலைவர் அருள் வடிவு முனுசாமி, மேட்டுப்பாளையம் நகர்மன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.